ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் எட்டு பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரையும் இருக்க கொஷின்களுக்கு இதில் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்து கொஷின் ரெண்டு வீடியோவாக அஞ்சு அஞ்சு கொஷினாக போட்டிருப்பேன், அது போய் பார்த்துக்கோங்க. பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் எட்டின் கலப்பு பின்னம். அப்போது இதுக்கு கலப்பு பின்னம்னா இது அஞ்சுனா அஞ்சு அப்படியே இருக்கும். இது இது பத்தில் ஒன்று, இது நூறில் ஒன்று. அப்போ நூறால் வகுத்திங்கன்னா எட்டு பை நூறுன்னு வரும். அப்போது எட்டு பை நூறு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு பை நூறு. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின், அஞ்சு ஒன்றுகள் மற்றும் அஞ்சு ஆயிரத்தில் ஒன்றுகளின் தசம எண். அஞ்சு ஒன்றுகள்னால் அஞ்சு மட்டும் வரும். அதுக்கப்புறம் இது ஆயிரத்தில் ஒன்றுகள்னால் அஞ்சு பை ஆயிரம்னு வரும். இது அஞ்சால் வகுத்திங்கன்னா என்ன வரும், அஞ்சு கூட்டல் மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி முன்னாடி வரணும். அப்போ ஒன்று தான் இருக்குது, ரெண்டு நம்ம சேர்த்துக்கணும். அப்போ பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சுன்னு வரும். அப்போ இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா அஞ்சு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சுன்னு வரும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் பதிமூணாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்று சரியானது, எது சரின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சையும் அஞ்சு பை ஆயிரம், ஆயிரம் அஞ்சால் நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன வரும், பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சுன்னு வரும். அப்போ இதுவும் இதுவும் சமமாக கிடையாது, அதனால இது தவறு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதை விட இது பெருசுன்னு சொல்கிறாங்க, கிடையாது. இதை விட இதை விட இதுதான் பெருசு. ஏன்னா இங்கே ரெண்டு பூஜ்ஜியம் வருது, இல்லை அஞ்சுன்னு இருக்குது. பத்தில் ஒன்றாம் இலக்கம் இது அஞ்சு இருக்கிறதுனால இதுதான் பெரிய எண். அதனால் இதை விட இது பெருசுன்னு சொல்கிறதுனால இந்த கூற்று கூட தவறு. இதில் பாருங்கள் கிரேட்டர் தென்னு சொல்லியிருக்காங்க, இதை விட இது பெருசுன்னு சொல்லியிருக்காங்க, இதை விட இது பெருசு தான், அப்போது இது சரி. அடுத்தது பாருங்கள், பூஜ்ஜியம் புள்ளி அஞ்சும் அஞ்சு பை ஆயிரமும் சமம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ இதுவும் சரி, சமம் கிடையாது தான் ரெண்டுமே. அதுக்கப்புறம் பதினாலாவது கொஷின் பாருங்கள், ஆறு ஆறரை மீட்டர் நீளமுள்ள ரிப்பன் ஆனது பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு மீட்டர் நீளமுள்ள சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்படுகிறது எனில் வெட்டப்பட்ட துண்டுகளின் எண்ணிக்கை. அப்போ பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு மீட்டரில் நாலு முறை வரும். ஒரு மீட்டர்னால் நூறு சென்டிமீட்டருக்கு சமம். அப்போது அவங்க எவ்வளோ சொல்லியிருக்காங்க, பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு அஞ்சு. அப்போ இது எப்படி எழுதலாம், இருபத்தஞ்சு பை நூறுன்னு எழுதலாம். அப்போ வகுத்திங்கன்னா நாலு முறை வரும் இது. அப்போ ஒன்று பை நாலு. அப்போ ஒன்றுத்துல நாலு மடங்கு இருக்கும். அதனால அப்போது அவங்க ஆறரை மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மீட்டரில் பார்த்திங்கன்னா நாலு இருக்கும். அப்போது ஆறு நாள் இருபத்தி நாலு. அரையில் பார்த்திங்கன்னா ஒன்றுத்துல நாலுனா அரையில் ரெண்டு இருக்கும். அப்போது இது கூட ரெண்டு கூட்டிடுங்க. கூட்டினீங்கன்னா என்ன வருது, இருபத்தி ஆறு. அப்போது அவங்க எவ்வளோ துண்டாக பண்ணுவாங்க, இருபத்தி ஆறு துண்டாக இருக்கும். அப்போது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், சரியா தவறான்னு கேட்குறாங்க. பதினஞ்சாவது கொஷின், பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஆனது ஒன்று பை ஆறுக்கு சமம். பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பார்த்திங்கன்னா எப்படி எழுதலாம், நம்ம ஆறு பை ஒரு ஸ்தானம் தள்ளி தானே புள்ளி இருக்குது, அதனால பத்தால் வகுத்திங்கன்னா தான் இது ஆறு பை பத்துன்னு வரும். ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்று பை ஆறுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த கூற்று வந்து தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், பதினஞ்சு கொஷினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சு கொஷினுக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.